மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணத்தை தினம் தினம் பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நம் தமிழ்க்கடவுளின் புராணம், பல பல அரிய சரித்திரங்களையும் சொல்லும் புராணம். முருகன் உதித்தான், உதித்தவன் கைலை சென்றான். கைலைக்கு சென்றவன் தன்னுடைய பால பிரயாய, அதாவது வைணவத்துல குழந்தை அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணர் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். சைவ பெருமக்களுக்கு குழந்தை அப்படின்னா முருகன் மாதிரி ஒரு குழந்தை அப்படின்னு தான் ஞாபகத்திற்கு வரும். அப்ப அந்த பால பிரயாயம் அப்படின்னு சொல்லக்கூடியதை எப்படியெல்லாம் கச்சியப்பர் சொல்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோள்களை எல்லாம் மாற்றி வைத்து விளையாடுவானா. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கெல்லாம் பந்து இருக்கும் இல்லையா, அது மாதிரி முருகப்பெருமான் கோள்களை இடம் மாற்றி வைத்து விளையாடுவானாம். ஆனால் உள்ளிருக்கும் எந்த உயிர்களுக்கும் எந்த தீங்கும் நேரவில்லையாம். அப்படியாக அவன் கோளை மாற்றி விளையாடினானாம். பார்வதி தானே அந்த பிரபஞ்சம், இந்த உலகம் எல்லாமே நமக்கு அம்பிகை அப்படின்னா அவளுடைய குழந்தை எங்கு இருக்கும்? அவள் படைத்த இந்த கோள்களை வைத்து கொண்டல்லவா விளையாடும் அப்படின்னு அந்த கற்பனைக்கும் எட்டாத ஒரு அற்புதமாக இதை வந்து கச்சியப்பர் அந்த பாடல் வரிகளில் சொல்லியிருக்கின்றார். ஆஹ் முருகப்பெருமான் கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் முதல் முதலா இந்திரன் வசிக்கும் அந்த இந்திர லோகத்திற்கு வருகிறார். வந்தவர் எல்லோரிடமும் தன்னுடைய வீரத்தை காண்பிக்கின்றார். வந்தது குழந்தை என்பதை மறந்து தன்னை காக்க வந்த கடவுள் என்பதையும் மறந்தார்கள். முருகனை எதிர்த்து போரிட்டார்கள். முருகன் அனைவரையும் வீழ்த்தினான் என்பதை சென்ற பகுதியில் பார்த்தோம். அப்பொழுது வியாழன் வந்து நம் தேவர்கள் அனைவரையும் காப்பாற்றுவதற்காக வந்த கடவுள் அல்லவா இந்த முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி உணர்த்தி மன்னிப்பு கோரி உடனே தன்னுடைய தவறை உணர்ந்த தேவர்கள் அந்த முருகனை தஞ்சம் புகுந்து சரணடைந்து அவனுக்கு பட்டம் சூட்டி மகிழ்ந்தார்கள். என்ன பட்டம்? தேவ சேனாபதி. முருகப்பெருமான் இப்ப தேவசேனாபதி. சிவபெருமானுடைய முதல் குழந்தை கணபதி அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன? சிவகணங்களின் தலைவனாக தன்னுடைய மூத்த பிள்ளையை அவர் அமர்த்தினார். எவ்வளோ அழகா இலாக்கா பிரிச்சு ஒரு ஆட்சி நடத்தி இருக்கிறார்கள். மூத்த குழந்தை விநாயகர், கணங்களின் தலைவன் கணபதி. இளைய மகன் முருகப்பெருமான் தேவர்களின் சேனாபதி, தேவசேனாபதி. சிவபெருமானுக்கு பிறந்தவர் தான் ஹரிஹர சுதன் சாஸ்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயப்பன்.
ஐயப்பனை பற்றிய பல சந்தேகங்கள் நமக்கு இருக்கும். ஐயப்ப சுவாமி மாலை அணிந்து கொண்டு ஒரு மண்டலம் விரதமிருந்து அந்த சபரிகிரிநாதனை நாம் வணங்குகின்றோம். அவன் கருணையால் பல பல அருளை பெறுகின்றோம். ஆனாலும் ஐயப்பனுடைய வரலாறு, ஐயப்பன் பிறப்பு, இப்படி பல பல சந்தேகங்கள் நம் மனதில் என்றும் உண்டு. இதற்கெல்லாம் விடை எப்பொழுது கிடைக்கப் போகிறது, யார் சொல்லுவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவலையே வேண்டாம். இதன் பெயர் கந்தபுராணம் என்றாலும் பல அரிய தகவல்களை கச்சியப்பர் நமக்காக அருளி செய்திருக்கின்றார். தொடர்ச்சியாக நாம் இந்த கந்தபுராணத்தை சுவைத்து வருகையில் நாம் இந்த ஐயப்பனுடைய வரலாறையும் காண இருக்கின்றோம். அதனுடைய உண்மை தத்துவத்தை சொல்லியிருக்கின்றார். ஐயப்பனை நாம் எப்படி அழைப்போம், எப்படி போற்றுவோம்? பூதநாயகா என்று போற்றுவோம். அப்ப ஐயப்பன் யாரு? பஞ்சபூதங்களின் நாயகன். முதல் குழந்தை பிள்ளையார் கணபதி, இரண்டாம் இளவல் முருகப்பெருமான் தேவர்களின் சேனாபதி, ஐயப்ப சுவாமியார் பூதங்களின் நாயகன் பூதநாயகன். இப்படி ஒவ்வொருவருக்கும் பஞ்சபூதமா ஐயப்பா நீ பார்த்துக்கோ, தேவர்களுக்கு ஒரு பிரச்சனையா முருகானி போய் பார்த்துக்கோ, கணங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா, ஏன்னா கணங்கள்லாம் சிவபெருமானோடு கையிலேயே இருப்பவர்கள் சிவகணங்கள், அவர்களுக்கெல்லாம் ஒரு தலைவன், அவர்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒருத்தர் அட்ரஸ் பண்ண வேண்டாமா, அதற்கு பிள்ளையார். இப்படி இலாக்காவாக சிவபெருமான் அற்புதமாக ஆட்சி நடத்தினார். ஆன காலை அமரர்கள் வாசவன் ஞானநாயக நாங்கள் உனக்கொரு தானையாகும் தலைவனை நீயனா வான நித்தத்து மஞ்சனம் ஆட்டினர். அந்த அழகான முருகப்பெருமானை அங்கு இருக்கும் ஆசனத்தில் அமர வைத்து தேவசேனா என அழைத்து எங்களின் பதியே தேவசேனா பதியே என்று ஆகாய கங்கையால் அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து பட்டம் சூட்டினர். ராமருடைய அற்புத சரித்திரம் கம்பராமாயணம் என்று தமிழில் அது ஒன்றை நாம் எப்பொழுதுமே சொல்லுவோம் அல்லவா? ராமகாதையில் பட்டாபிஷேகங்கள் உண்டு. பாதுகா பட்டாபிஷேகம், ராமர் பட்டாபிஷேகம், இது மாதிரி. அதே மாதிரி கந்தபுராணத்தில் பார்த்தீர்கள் என்றால் தேவசேனாபதி பட்டாபிஷேகம், அடுத்தது இந்திர பட்டாபிஷேகம் முருகனால் நிகழ்த்தப்பட போகிறது சூரபதுமனுடைய அழிவிற்கு பிறகு. இப்படி பல பட்டாபிஷேகங்கள் என சொல்லப்படும் நல் நிகழ்ச்சிகள் கந்தபுராணத்திலும் உண்டு. சரி, முருகப்பெருமானை அவர்கள் கந்தாசிரமம் கந்தகிரி அப்படின்ற இடத்துல அவர்கள் அழகான கோயில் வீடமைத்து தங்க வைக்கிறார்கள். ஒரு சமயம் நாரதர் ஒரு யாகம் நடத்துறார். எப்பவுமே யாகத்தின் பொழுது தவறான மந்திரங்களை உச்சரிக்க கூடாது. அப்படி டங் ட்விஸ்டாய் கேட்டதால தான் கும்பகர்ணன் நிதம், அதாவது என்றும் நான் உன்னை நினைக்க வேண்டும் என்பது மாதிரி எப்பொழுதும் தூங்க வேண்டும் என்பது பொருள் கொண்டு அவன் வரம் கேட்டதால் தான் அவன் தூங்கிக் கொண்டே இருந்தான். இந்த நாரதர் வந்து மந்திரங்கள் சிலவற்றை தவறாக உச்சரித்து விட்டார்.
தவறாக இருந்தால் அதற்கான பலன் தானே கிடைக்கும். யாகம் செய்யும் இடம் நல்ல இடமாக இருக்க வேண்டும். யாகம் செய்பவர்கள் நல்ல அறிவாளிகளாக, வேதம் படித்த விற்பன்னர்களாக இருக்க வேண்டும். நம்ம பெரிய அளவு இப்பெல்லாம் ருத்ர ஏகாதசி, உபநயன யாகம் இதெல்லாம் பண்றோம். செய்வது பெரிதல்ல, ஆனா நல்ல வேத விற்பன்னர்களை கொண்டு செய்ய வேண்டும். ஏன்னா தவறான வார்த்தைகள் தவறான பலனை தரும் என்பதற்கு சான்றுதான் இப்பொழுது நாரதர் நிகழ்த்தும் யாகம். அவர் தவறான வார்த்தைகளை கொண்டு நிகழ்த்தினார். என்ன ஆயிற்று? அந்த தீய சக்திகளை கொண்டு ஒரு பெரிய ஆட்டுக்கடா ஒன்று அந்த அக்னி குண்டத்திலிருந்து வந்தது. புராணங்களில் மகிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய எருமை, ஆடு, ஆட்டுக்கடா இதெல்லாமே வரும். ஏன் இது மாதிரியான விலங்குகள் நம்முடைய புராணங்களில் வருகிறது தெரியுமா? இவை அனைத்தும் நம்முடைய ஆணவ மலத்தை குறிக்கும், நம்முடைய அகந்தையை குறிக்கும் மிருகங்களாக இதை சொல்லப்படுகின்றது. நாரதருக்கு எனக்கு தெரியாததான், நான் திரிலோக சஞ்சாரி, எந்த இடத்திற்கு வேண்டுமானாலும் அனுமதியோ அல்லது அப்பாயின்மெண்ட்டோ இல்லாமல் நான் போகலாம் இல்லையா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு என்ன சொல்வது ஒரு அசாதாரண நிலையில் அவர் சொன்ன மந்திரங்கள் தவறாக சென்றதால் அந்த ஆட்டுக்கடா கொடூரமாக கோபமாக அக்னி குண்டத்திலிருந்து வந்தது. வந்தது என்ன செய்தது? தொடர்ந்து நாம் கந்த புராணத்தை ரசிப்போம். நன்றி, வணக்கம்.